என் செல்ல குழந்தையே, உன்னை காப்பது இந்த வராகி நான் என்று நீ நம்புவது உண்மை என்றால் நிச்சயமாக இன்று என்னை தவிர்த்து விடாதே. என் தங்கமே, என் வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் பொழுது நிச்சயமாக என்ன காரணத்திற்காக உன் தாயானவள் உன்னை தேடி வந்தாள் என்பதனை புரிந்து கொள்வாய். என் தங்கமே, வராகி சொல்கின்ற வாக்கு ஒரு நாளும் பொய்த்து விடாது என்பதனை முதலில் நீ நம்பி அம்மாவின் வாக்கினை தெளிவோடு கேள். என் பிள்ளையே, நான் ஒவ்வொரு முறை உன்னை தேடி வரும் பொழுது ஒவ்வொரு காரணங்களுக்காக வந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் எல்லா காரணங்களும் கடைசியில் சென்று சேரக்கூடிய இடம் என்ன தெரியுமா? என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம், உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்றுதான் அம்மா உன்னை தேடி எப்பொழுதும் வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் உனக்கு தரப்போகின்ற வாக்கினை தெளிவாக கேள். என் பிள்ளையே, தோற்றுவிட்டேன் என்று நீ நினைத்து விடுவாயானால் ஆயிரம் வழிகள் உனக்குள் வந்துவிடும். ஏன் தோற்றோம் என்று ஒரு நொடி நீ யோசித்து பார்த்தால் ஆயிரம் புதிய வழிகள் உனக்கு பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, எல்லா சூழ்நிலைகளுமே நிச்சயமாக உனக்கு பலவிதமான சோதனைகளை கொடுத்தாலும் என் பிள்ளை, நீ எவ்வளவுதான் நன்மைகளை செய்தாலும் சரி, உனக்கு தவறுகளை மட்டுமே சுட்டி காட்ட தயாராக இருக்கும் பொழுது இந்த சோதனைகள் இன்னமும் உன்னை அதிகமாக வேதனைப்படுத்துகின்றது. ஆனால் சரியான நேரத்தில், சரியான சூழ்நிலையில், சரியான மனிதர்களை நீ உன் வாழ்க்கையில் கண்டுவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே நல்லபடியாக மாறிவிடும். என் பிள்ளையே, தற்போது இருக்கும் நிலையிலிருந்து தான் விரும்பிய நிலைக்கு வருவதற்கு நீ முயற்சிகளை செய்யும் பொழுது நீ அதில் போராடுகின்ற அந்த போராட்டம்தான் இந்த வாழ்க்கை என்பதை முதலில் புரிந்து கொள். உனக்கு எது தேவையோ அதை பெறுவதற்காக நீ போராடித்தான் ஆக வேண்டும். உன்னுடைய மனது போகின்ற போக்கில் நீ போக வேண்டும் என்று நினைத்து விடாதே. உனக்குள் இருக்கும் ஆசைக்கு நிறைய உரமிட்டு நீ அதை வளர்க்க வேண்டும்.
என் பிள்ளையே, அப்படி நீ அதை வளர்க்கும் பொழுது உன்னுடைய நிம்மதி முதலில் பறிபோகும். ஆனால் அதன் பிறகு அது உனக்கு கிடைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உன்னை விட சந்தோஷமாக வாழக்கூடியவர்கள் வேறு யாராகவும் இருந்துவிட முடியாது. வேண்டும் என்று ஆசைப்பட்ட பிறகு அதை அடைவதற்கான முயற்சிகள் பல மடங்கு அதிகரித்து விட வேண்டும். என் தங்கமே, எல்லோருமே இப்பொழுது ஒரு தத்துவத்தை எளிதாக சொல்கின்றார்கள். அது என்ன தெரியுமா? இதுவும் கடந்து போகும். பிரச்சனை என்று சொல்லிவிட்டால், வருத்தப்பட்டு விட்டால் இந்த ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இதை சொல்வது மிகவும் எளிமையான விஷயம்தான். ஆனால் வாழ்க்கையில் சில நிமிடங்களை கடப்பது என்பது அவ்வளவு சுலபமான காரியமே கிடையாது. நிச்சயமாக என் பிள்ளையே, அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நடக்கையில் செருப்புக்குள் சிக்கிய கல்லாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் உன்னை விடாமல் துரத்தும் கவலையாக இருந்தாலும் சரி, இவை உறுத்தி கொண்டேதான் இருக்கும். நீ அதனை உதறி தள்ளும் வரை அது உனக்கு காயங்களை ஏற்படுத்தத்தான் முயற்சிகளை செய்யும். அதனால் இதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு என் பிள்ளை, உனக்கான வாழ்க்கையில் நீ உன் பயணத்தை சரியாக நடந்து கொண்டே இரு. யாரை போலவும் வாழ வேண்டும் என்று நினைக்காதே. இதுதான் நான், இதுதான் என்னுடைய இயல்பு என்று நீ வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். திருப்தியோடு நீ வாழ வேண்டும். திருப்தியோடு வாழ்கின்ற வாழ்க்கை உனக்கு மனநிறைவை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, முதலில் நீ போராட வேண்டியது உன்னுடன் தான். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் காரணம் நீ மட்டும்தான். அதன் பிறகுதான் மற்றவர்களை குறை சொல்ல வேண்டும். இல்லை அம்மா, அவர்கள் இப்படி சொன்னார்கள், அதனால் தான் நான் மனது வேதனைப்பட்டேன் என்று சொல்வாயானால் அவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்வார்கள். உன்னை வாழ விடாமல் தடுப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ அதை உன் மனதிற்கு கொண்டு சென்றது உன்னுடைய தவறல்லவா? அதைத்தான் புரிந்து கொண்டு நடக்கச் சொல்கின்றேன். என் தங்கமே, எப்பொழுது உன் கண்ணில் படுகின்ற சிறு தூசியானது வெளியில் மற்றவற்றை பார்க்க முடியாமல் செய்து விடுகின்றதோ, அதுபோலத்தான் வாழ்க்கையில் ஏற்படும் தயக்கம், பயம், சந்தேகம் இவையெல்லாமே வாழ்க்கையை ஒரு நொடியில் புரட்டி போட்டுவிடும். பார்ப்பதற்கு ஒரு சிறு தூசிதான், ஆனால் கண்ணில் விழுந்து விட்டால் அது கண்ணை போட்டு அழுத்தி விடும். நீ சிறிது நேரம் வெளியில் எதையும் பார்க்க முடியாதபடி உன்னை முடக்கி போட்டுவிடும்.
அதுபோலத்தான் வாழ்க்கையில் நீ எடுக்கின்ற ஒரு சிறு தயக்கம், தேவையில்லாத பயம், தேவையற்ற நேரத்தில் வருகின்ற சந்தேகம் என்று இவை எல்லாமே உன் வாழ்க்கையை ஒரு நொடியில் புரட்டி போடக்கூடிய ஆயுதம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து வரக்கூடிய திறமை முதலில் உனக்குள் இருக்க வேண்டும். நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் எதிர்காலம் உன்னை நல்லபடியாக வரவேற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எதுவுமே நீ செய்யாமல் வீணாக போகின்ற இந்த வாழ்க்கையை விட எதையாவது நீ செய்யும் பொழுது ஏற்படுகின்ற தவறுகள்தான் உனக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் கண்ணியமானதாகவும் இருக்கும். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எதையாவது செய்து அதை நீ கற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நாம் செய்தால் தவறு வரும், நாம் செய்தால் பிரச்சனை வரும் என்று எண்ணி நீ ஓர் ஓரத்தில் முடங்கி கிடப்பாயானால் இந்த வாழ்க்கையும் முடங்கிவிடும் என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, உன்னால் இழந்த அனைத்தையும் மீட்க முடியும். அதற்கு நீ உன் நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருக்க வேண்டும். நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக என் பிள்ளையை நீ நினைத்ததை எல்லாவற்றையுமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் அடைந்துவிட முடியும் என்பதனை புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எத்தனை பேரிடம் பழகினோம் என்பதெல்லாம் விஷயம் கிடையாது. அத்தனை பேரில் ஒரே ஒருவர் மட்டும் உன்னுடைய குணத்தையும் உன்னுடைய மனதையும் புரிந்து கொண்டு உன்னிடம் உண்மையாக உயிராக இருக்கிறார்கள் என்றால் அதுதான் உண்மையான அன்பு, உண்மையான நட்பு. இது போன்று ஒரு நட்பும் ஒரு அன்பும் கிடைத்து விட்டால் போதும், இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சந்தோஷம்தான். என் தங்கமே, தடைகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதற்காக அதை தட்டி கழிக்க நினைப்பதை விட தகர்த்து விடுவதுதான் புத்திசாலித்தனம் என்பதனை என் குழந்தை நீ முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, யாருக்கும் அடங்கி போக வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு நாளும் இல்லை. யாரையும் அடக்க வேண்டிய அவசியமும் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. ஏனென்றால் நீ வாழ்ந்து கொண்டிருப்பது அடுத்தவர் வாழ்க்கை அல்ல, உனக்கான வாழ்க்கை, உனக்கான நிம்மதியான வாழ்க்கை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையை நீ வாழும் பொழுது அதில் எந்த விதமான தயக்கமும் உனக்கு தேவையில்லை. யாருக்கும் அடங்கி போக வேண்டிய அவசியமும் உனக்கு இல்லை என்பதை புரிந்து கொள். என் குழந்தையே, வாழ்க்கையில் இன்று நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை எப்பொழுதும் மறந்து விடாதே.
ஒருவருக்கு விட்டு கொடுப்பதாக இருந்தாலும் சரி, இறங்கி போவதாக இருந்தாலும் சரி, அது தவறு கிடையாது. ஆனால் அதை உண்மையாகவே உணர்ந்தவர்களிடத்தில் மட்டும்தான் அதை காட்ட வேண்டும். நீ இதை உணராதவர்களிடம், உண்மையாக இதன் அர்த்தம் தெரியாதவர்களிடத்தில் நீ காட்டிக் கொண்டிருப்பாயானால் அதனால் காயப்படுவது நீ மட்டும்தான் என்பதனை புரிந்து கொள். வாழ்க்கையில் எப்பேற்பட்ட உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்குள் இன்னொருவர் ஒரு நாளும் நுழைந்து விடக்கூடாது. இன்னொருவரின் தலையீடு வாழ்க்கையில் ஏற்படும் பொழுதுதான் வாழ்க்கை அங்கே உடையத் தொடங்கி விடுகிறது என்பதை புரிந்து கொண்டு நம் வாழ்க்கையில் நமக்கான சந்தோஷத்தை வேறு யாராலும் பறித்துவிட முடியாது என்பதனை உணர்ந்து கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.